அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் N M M S தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதிகளை ஒவ்வொரு பகுதியாக பார்த்து வருகிறோம். இதற்கு முந்தைய வீடியோவில் ஒலியியல் சார்ந்த கணக்கீடுகளை பகுதி ஒன்றில் பார்த்துள்ளோம். நாம் தற்பொழுது வெப்பம் சார்ந்த கணக்கீடுகளை பகுதி இரண்டில் காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். எட்டாம் வகுப்பு பாடப்பகுதியில் உள்ள வெப்பம் பாடத்தில் கேட்கப்பட்டுள்ள கணக்கீடுகள் மற்றும் அதற்கான விடைகளை காண இருக்கிறோம். முக்கிய குறிப்புகள்: வெப்ப ஏற்பு திறன் C dash equal to Q by del T. இதில் Q என்பது வெப்ப ஆற்றலின் அளவு, டெல் டி என்பது வெப்பநிலை உயர்வு. அதாவது கணக்கீடுல வந்து வெப்ப ஏற்பு திறன் கேட்டிருந்தால் அதற்கான formula C dash equal to Q by del T. அடுத்ததாக தன்வெப்ப ஏற்புத்திறன் கேட்டிருந்தால் அதற்கான ஃபார்முலா தன்வெப்ப ஏற்புத்திறன் C equal to Q by M into del T equal to Q என்பது வெப்ப ஆற்றலின் அளவு, எம் என்பது நிறை, டெல் டி என்பது வெப்பநிலை உயர்வு. இந்த இரண்டு ஃபார்முலாவும் முக்கியமான ஃபார்முலா. வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்னு கேட்டிருந்தா சி டேஷ், தன்வெப்ப ஏற்புத்திறன் கேட்டினா சி. வெப்ப ஆற்றலின் அலகு ஜூல், அதனுடைய சிம்பல் ஜே. வெப்பநிலையின் அலகு, அதாவது வெப்பநிலையினுடைய எஸ்ஐ அலகு கெல்வின், அதனுடைய சிம்பல் கே. நிறையின் அலகு கிலோகிராம், அதனுடைய சிம்பல் கேஜி. கணக்கீடில் வந்து நிறை கொடுத்துருப்பாங்க. நிறை வந்து கிராமில் கொடுத்துருந்தா நம்ம கிலோகிராமுக்கு சேஞ்ச் பண்ணிக்கணும். அடுத்ததாக வெப்ப ஏற்புத்திறனுடைய அலகு கேட்டிருந்தா வெப்ப ஆற்றலின் அலகு ஜூல் தெரியும். வெப்பநிலை உயர்வு, அதாவது வெப்பநிலையினுடைய அலகு கெல்வின். இந்த கீழே இருக்கிறது மேலே, அதாவது டிவைடில் இருக்கிறது பெருக்கலுக்கு சென்றால் அது வந்து மைனஸ் ஒன்னாக வரும். அதாவது கே இங்கே இருக்கும், இந்த கே வந்து மேலே போச்சுன்னா கே மைனஸ் ஒன்று அப்படின்னு வரும். இப்போ வந்து வெப்ப ஏற்புத்திறனுடைய அலகு கேட்டால் ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன்று. அதேபோல் தன்வெப்ப ஏற்புத்திறனின் அலகை கேட்டால் எம் அப்படின்றது நிறை, நிறையின் அலகு கிலோகிராம். அடுத்தது வெப்பநிலை உயர்வு கெல்வின். இப்போ இது இரண்டுமே மேலே சென்றால் அது மைனஸில் வரும். அதாவது எம் மைன், அதை கிலோகிராம் மைனஸ் ஒன்று கெல்வின் மைனஸ் ஒன்று அப்படின்னு வரும். அப்போ தன்வெப்ப ஏற்புத்திறன் அலகு வந்து ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன்று கெல்வின் மைனஸ் ஒன்று. அடுத்தது கணக்கீட்டில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, கணக்கீட்டில் இருபது டிகிரி செல்சியஸ் என்று கொடுக்கப்பட்டால் நாம் அதனை இருபது கெல்வின் என்று எடுத்துக்கொள்ளலாம். கணக்கீடுகளில் டிகிரி செல்சியஸில் மதிப்பு கொடுத்தால் அதை கெல்வின் மதிப்புகளாக எடுத்துக்கொள்ளலாம். அது எந்த மதிப்பாக இருந்தாலும் சரி, டிகிரி செல்சியஸை கெல்வினாக எடுத்துக்கொள்ளலாம். கணக்கு ஒன்று.
ஒரு இரும்பு பந்தின் வெப்பநிலை ஒரு கெல்வின் உயர்த்துவதற்கு ஐநூறு ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன்று வெப்பம் தேவைப்படுகிறது. அதன் வெப்பநிலையை இருபது கெல்வின் உயர்த்துவதற்கு தேவையான வெப்ப ஆற்றலை கணக்கிடுக. வெப்ப ஆற்றல்னாவே கியூன்னு நம்மளுக்கு தெரியும். அது எப்படி நம்ம கணக்கிடலான்னு பார்க்கலாம். தீர்வு அவங்க கொடுக்கப்பட்டுள்ளது வெப்ப ஏற்பு திறன், அதனுடைய மதிப்பு கொடுத்துருக்காங்க ஐநூறு ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சி டேஸ் மதிப்பு கொடுத்துருக்காங்க. வெப்பநிலை உயர்வு ஒரு கெல்வின் வெப்பநிலை வந்து இருபது கெல்வின் வெப்பநிலையாக உயர்த்துறாங்க. அப்போ வெப்பநிலை உயர்வு இருபது கெல்வின். நமக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா வெப்ப ஆற்றலின் அளவு கியூ கேட்குறாங்க. கியூ தெரியாது, கொஷின் மார்க். நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். வெப்ப ஏற்பு திறன் C dash equal to Q by del T. நமக்கு என்ன தேவை? கியூ தான் தேவை. அப்போ இந்த டெல் டி வந்து டிவைடில் இருக்குது, இது இடப்பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனில் வரும். அப்போ Q equal to C dash into del T. இப்போ சி டேஷ்னுடைய வேல்யூ நம்மளுக்கு தெரியும், டெல்டினுடைய வேல்யூவும் தெரியும், அதாவது மதிப்பு. இப்போ சி டேஷ்னுடைய மதிப்பு ஐநூறு, டெல்டினுடைய மதிப்பு இருபது கெல்வின். அப்போ ஐநூறையும் இருபது கெல்வின் பெருக்கினா நம்மளுக்கு டென் தௌசண்ட் கிடைத்தாயிரம் ஜூல். வெப்பாற்றலின் அளவு ஜூல்னு ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்ததாக கணக்கு இரண்டு. இரண்டு கிலோகிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை அறுபது டிகிரி செல்சியஸிலிருந்து எழுபது டிகிரி செல்சியஸாக உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு எண்பத்தி நான்காயிரம் ஜூல் எனில் நீரின் தன்வெப்ப ஏற்பு திறனை கணக்கிட சொல்கிறாங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இரண்டு கிலோகிராம் அப்படின்றது நிறை கொடுத்துருக்காங்க. அடுத்தது அறுபது டிகிரி செல்சியஸிலிருந்து எழுபது டிகிரி செல்சியஸாக மாறுகிறது அப்படின்னா வெப்பநிலை உயர்வும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வெப்ப ஆற்றலின் அளவு கியூவும் கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்பது தன்வெப்ப ஏற்புத்திறன் கேட்குறாங்க. அதாவது சி வந்து மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்பொழுது தீர்வுகளை காணலாம். தீர்வு: நீரின் நிறை எம் ஈக்குவல் டு இரண்டு கிலோகிராம், வெப்ப ஆற்றலின் அளவு கியூ எண்பத்தி நாலாயிரம் ஜூல், வெப்பநிலை உயர்வு டெல்டி ஈக்குவல் டு எழுபது டிகிரி செல்சியஸ் மைனஸ் அறுபது டிகிரி செல்சியஸ். அதாவது இறுதி வெப்பநிலையிலிருந்து ஆரம்ப வெப்பநிலையை கழித்தோம்னா அது கிடைக்கக்கூடிய மதிப்பு தான் நம்மளுக்கு வெப்பநிலை உயர்வு. இந்த டிகிரி செல்சியஸை நாம் கெல்வினாக எடுத்துக்கலாம்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதனுடைய மதிப்பு எழுபது டிகிரி செல்சியஸ் மைனஸ் அறுபது டிகிரி செல்சியஸ் ஈக்குவல் டு பத்து டிகிரி செல்சியஸ். இந்த பத்து டிகிரி செல்சியஸை நம்ம பத்து கெல்வின் எடுத்துக்கலாம். அப்போ டெல்டினுடைய மதிப்பு பத்து கெல்வின். நமக்கு என்ன தேவை அப்படின்னா தன்வெப்ப ஏற்புத்திறன் தான் தேவை. அது தெரியாது, கொஷின் மார்க். தன்வெப்ப ஏற்புத்திறன் C equal to Q by M into del T. அப்போ இதனுடைய மதிப்பில் நம்ம பிரதியிடலாம். கியூனுடைய மதிப்பு எண்பத்தி நாலாயிரம், அடுத்தது எம்னுடைய மதிப்பு இரண்டு கிலோகிராம். அடுத்து டெல்டினுடைய மதிப்பு பத்து கெல்வின். இப்போ இந்த ஜீரோவுக்கும் இந்த ஜீரோ அடிச்சிடலாம். அதுக்கடுத்தது எட்டாயிரத்தி நானூறு இருக்குது. இதை வந்து நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணலாம். நாலு ரெண்டு எட்டு, இரண்டு நான்கு, அந்த ஜீரோ போட்டுக்கலாம். நாலாயிரத்தி இரநூறு ஆன்சர் கிடைக்கும். அப்போ நீரினுடைய தன்வெப்ப ஏற்புத்திறனுடைய மதிப்பு நாலாயிரத்தி இரநூறு ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன்று கெல்வின் மைனஸ் ஒன்று. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். தன்வெப்ப ஏற்புத்திறனுடைய அலகு ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன்று கெல்வின் மைனஸ் ஒன்று. அடுத்ததாக கணக்கு மூன்று. ஒரு உலோகத்தின் தன்வெப்ப ஏற்புத்திறன் மதிப்பு கொடுத்துருக்காங்க நூற்றி அறுபது ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன்று கெல்வின் மைனஸ் ஒன்று. ஐநூறு கிராம் நிறையுள்ள உலோகத்தின் வெப்பநிலையை நூற்றி இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸிலிருந்து முந்நூற்றி இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸாக உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலை மதிப்பை கணக்கிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க நம்மளே பார்த்துக்கலாம். தன்வெப்ப ஏற்புத்திறன் சி கொடுத்துருக்காங்க. அடுத்தது நிறை கொடுத்துருக்காங்க, எம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வெப்பநிலை உயர்வும் கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்பது வெப்ப ஆற்றல் கேட்குறாங்க. கியூ தான் தெரியாது, கியூ தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்பொழுது தீர்வு. தன்வெப்ப ஏற்புத்திறன் சி ஈக்குவல் டு நூற்றி அறுபது ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன்று கெல்வின் மைனஸ் ஒன்று, அதனுடைய மதிப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்தது நீரினுடைய நிறை எம் ஈக்குவல் டு ஐநூறு கிராம் அப்படின்னு இருக்குது. அதை நாம் கிலோகிராமில் எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து இப்போ ஆஃப் கேஜி அப்படின்னு எடுத்திருக்கோம், அரை கிலோ அப்படின்றத எடுத்திருக்கோம். கணக்கீடு வசதியாக செய்வதற்காக நாம் ஆஃப் என்று எடுத்துள்ளோம். வெப்பநிலை உயர்வு முந்நூற்றி இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் மைனஸ் நூற்றி இருபத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ் நம்மளுக்கு கழித்தால் என்ன கிடைக்குன்னா இரநூறு டிகிரி செல்சியஸ் கிடைக்கும். அதை நாம் கெல்வினில் எடுத்துக்குவோம், இரநூறு கெல்வின். அப்போ டெல்டினுடைய மதிப்பு இரநூறு கெல்வின். நமக்கு என்ன தெரியாது? வெப்ப ஆற்றலினுடைய அளவு கியூ தெரியாது, கொஷின் மார்க். நமக்கு ஃபார்முலா தெரியும். தன்வெப்ப ஏற்புத்திறன் C equal to Q by M into del T. நமக்கு என்ன தேவை? கியூ தான் தேவை. அப்போ இந்த எம் இன்ட்டு டெல் டி டிவைடில் இருக்குது, இது இடப்பக்கம் சென்றால் மல்டிப்ளிகேஷனில் வரும். அப்போ Q equal to C M into del T. இதனுடைய மதிப்பு எல்லாம் நம்மளுக்கு தெரியும். அதனுடைய மதிப்பெல்லாம் பிரதியிடலாம். சியினுடைய மதிப்பு நூற்றி அறுபது, எம்முனுடைய மதிப்பு ஆஃப் கேஜி, டெல்டினுடைய மதிப்பு இரநூறு கெல்வின். இப்போ நம்ம இதை சுருக்கலாம். ஒரு ரெண்டு நூறு இரண்டு இரநூறுன்னு கிடைக்கும். ஒன்று இன்ட்டு நூறு நூறு தான். அதுக்கடுத்து நூற்றி அறுபது இன்ட்டு நூறை பெருக்குனா நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் பதினாறாயிரம் கிடைக்கிறது. இதுதான் வெப்ப ஆற்றலினுடைய மதிப்பு Q equal to பதினாறாயிரம் ஜூல். அடுத்ததாக கணக்கு நான்கு.
ஒரு இரும்பு பாத்திரத்தின் வெப்பநிலையை இருபது டிகிரி செல்சியஸ் உயர்த்த ஆயிரம் ஜூல் வெப்ப ஆற்றல் தேவைப்படுகிறது எனில் அப்பந்தின் வெப்ப ஏற்புத்திறனை கணக்கிடுக அப்படின்னு கேட்குறாங்க. வெப்ப ஏற்புத்திறன் தெரியும், சி டேஸ் தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ தீர்வு இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெப்ப ஆற்றலினுடைய அளவு கியூ கொடுத்துருக்காங்க ஆயிரம் ஜூல். வெப்பநிலை உயர்வும் கொடுத்துருக்காங்க டெல்டி இருபது டிகிரி செல்சியஸ். அதை நாம் எப்படி எடுத்துக்கலாம்னா இருபது கெல்வின் எடுத்துக்கலாம். என்ன கேட்குறாங்கன்னா வெப்ப ஏற்புத்திறன் சி டேஸ் தான் கேட்குறாங்க, தெரியாது கொஷின் மார்க். அதனுடைய ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். வெப்ப ஏற்புத்திறன் C dash equal to Q by del T. இப்போ அதனுடைய மதிப்பெல்லாம் பிரதியிடலாம். கியூனுடைய மதிப்பு ஆயிரம் பை டெல்டினுடைய மதிப்பு இருபது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம். அடுத்து ரெண்டால் அடிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஐம்பது ரெண்டு நூறு. அப்போ இரும்பு பந்தினுடைய வெப்ப ஏற்புத்திறன் ஐம்பது ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன்று. அடுத்ததாக கணக்கு ஐந்து. நூறு கிலோகிராம் எடையுள்ள பாத்திரத்தின் வெப்ப ஏற்புத்திறன் எட்டாயிரம் ஜூல் பை கெல்வின் எனில் அதனுடைய தன்வெப்ப ஏற்புத்திறனை கணக்கிடுக அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கணக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கணக்கு. அதாவது நிறை கொடுத்துருக்காங்க, வெப்ப ஏற்புத்திறன் கொடுத்துருக்காங்க, அவங்க கேட்பது தன்வெப்ப ஏற்புத்திறன் கேட்குறாங்க. தீர்வு, பாத்திரத்தின் நிறை எம் ஈக்குவல் டு நூறு கிலோகிராம். வெப்ப ஏற்புத்திறன் சி டேஷ் கொடுத்துருக்காங்க எட்டாயிரம் ஜூல் பை கெல்வின். தன்வெப்ப ஏற்புத்திறன் சி ஈக்குவல் டு, நமக்கு தன்வெப்ப ஏற்புத்திறன் தெரியாது, அதனுடைய ஃபார்முலா தெரியும். C equal to Q by M into del T. இந்த ஃபார்முலா நம்ம எப்படி மாற்றி எழுதலாம் அப்படின்னா ஒன் பை எம்னு எழுதலாம். இந்த கியூ பை டெல்டியை கியூ பை டெல்டின்னு தனியாக எழுதலாம். இந்த கியூ பை டெல்டி என்பது நாம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். சி டேஷ் என்பதனுடைய மதிப்பு தான் கியூ பை டெல்டி. இங்கே பாருங்க, சி டேஷ், இந்த சி டேஷ் தான் கியூ பை டெல்டி. இப்போ சி சி டேஷனுடைய மதிப்பு கொடுத்துருக்காங்க, அந்த மதிப்பு நம்ம பிரதியிட போகிறோம். எம்னுடைய மதிப்பும் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன் டிவைடட் பை எம்னுடைய மதிப்பு நூறு kilogram, Q by del T அப்படின்னு சொல்கிறது தான் சி டேஷ். சி டேஷ்னுடைய மதிப்பு எட்டாயிரம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். இப்போ இருப்பது ஒன்று இன்ட்டு எண்பது பெருக்குன்னா நம்ம எண்பது தான் மதிப்பு கிடைக்கும். அப்போ பாத்திரத்தின் தன்வெப்ப ஏற்புத்திறன் மதிப்பு எண்பது ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன்று கெல்வின் மைனஸ் ஒன்று. அடுத்ததாக கணக்கு ஆறு.
ஒரு உலோகத்தின் வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸாக உள்ளது. அதற்கு மூன்றாயிரம் ஜூல் அளவுள்ள வெப்பாற்றல் அளிக்கப்படும் போது அதன் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸாக உயர்கிறது எனில் அதன் வெப்ப ஏற்பு திறனை கணக்கிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாரு, வெப்பநிலை உயர்வு கொடுத்துருக்காங்க, அதுக்கு கொடுக்கக்கூடிய வெப்பத்தின் அளவும் கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்பது வெப்ப ஏற்பு திறனை கேட்குறாங்க. தீர்வு, வெப்ப ஆற்றலின் அளவு கியூ கொடுத்துருக்காங்க மூணாயிரம் ஜூல். வெப்பநிலை உயர்வு கொடுத்துருக்காங்க டெல்டி நாற்பது டிகிரி செல்சியஸ் மைனஸ் முப்பது டிகிரி செல்சியஸ். இது நம்ம வந்து கழித்தால் பத்து டிகிரி செல்சியஸ் கிடைக்கும். இதை நம்ம பத்து கெல்வின்ல எடுத்திருக்கலாம். அதாவது டெல்டினுடைய மதிப்பு பத்து கெல்வின். நமக்கு என்ன கேட்குறாங்க? வெப்ப ஏற்புத்திறன் சி டேஸ் தெரியாது கொஷின் மார்க். அதனுடைய ஃபார்முலா தெரியும். வெப்ப ஏற்புத்திறன் C dash equal to Q by del T. கியூனுடைய மதிப்பு தெரியும் மூன்றாயிரம், டெல்டினுடைய மதிப்பு தெரியும் பத்து. இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம், மீதி முந்நூறு. இப்போ முந்நூறு என்பது தான் ஆன்சர். இப்போ வெப்ப ஏற்புத்திறன், அதாவது உலோக பந்தின் வெப்ப ஏற்புத்திறன் முந்நூறு ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன்று. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.